அயன் பட பாணியில் எத்தியோப்பியாவிலிருந்து 14 கோடி ரூபாய் மதிப்பு கொண்ட கொக்கைன் கடத்தி வந்த பெண் சென்னையில் கைது செய்யப்பட்டிருக்கிறார். 90 கேப்சூல்களில் போதைப் பொருளை அடைத்து விழுங்கியவர் விமான நிலைய அதிகாரிகளிடம் வசமாக சிக்கியது எப்படி?
கொக்கைன் போதைப் பொருளை வெளிநாட்டிற்கு எப்படி கடத்தப்படுகிறது என்பது குறித்து சூர்யா நடிப்பில் வெளியான அயன் படத்தில் இயக்குனர் KV Anand அம்பலப்படுத்தியிருப்பார். இந்த காட்சியை நினைவுபடுத்தும் வகையில் கென்யாவைச் சேர்ந்த பெண் ஒருவர் போதைப் பொருளை கடத்தி வந்து சென்னையில் சிக்கியுள்ளார். வயிறு பெரிதாக இருந்ததால் கடத்தல் குருவி அதிகாரிகளின் வலையில் சிக்கியுள்ளது. நடந்தது என்ன? ஆப்பிரிக்க நாடான எத்தியோப்பியா தலைநகர் அடிஸ் அபாபாவில் இருந்து எத்தியோப்பியன் ஏர்லைன்ஸ் பயணிகள் விமானம் சென்னை வந்தது. அதில் வந்த பயணிகளை சென்னை விமான நிலைய சுங்க அதிகாரிகள் கண்காணித்துள்ளனர். அவர்களில் 35 வயது பெண் ஒருவர் மீது அதிகாரிகளின் சந்தேக பார்வை விழுந்துள்ளது. அவரின் வயிற்றை பார்க்கும்போது கர்ப்பிணி போல் தெரிந்தாலும் நடை, உடை, பாவனையில் மாற்றம் காணப்பட்டுள்ளது. உடனே அவரை தடுத்து நிறுத்தி விசாரித்த போது முன்னுக்கு பின் முரணாக பேசியுள்ளார். சந்தேகத்தை உறுதி செய்த அதிகாரிகள் சுங்கத்துறை அலுவலகத்திற்கு அழைத்துச் சென்று தீவிரமாக விசாரணை நடத்தினர். அதில் அவர் கென்யாவைச் சேர்ந்தவர் என்றும் சுற்றுலா விசாவில் சென்னைக்கு வந்ததும் தெரியவந்தது. பின்னர் அவரை விமான நிலைய மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்று வயிற்றில் எக்ஸ்ரே எடுத்து பார்த்தனர். அப்போது அவருடைய வயிற்றுக்குள் பெரிய அளவிலான கேப்சூல்கள், மாத்திரைகள் இருப்பது கண்டுபிடிக்கப்பட்டது. உடனடியாக சென்னை ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனைக்கு அந்த பெண் அழைத்துச் செல்லப்பட்டார். அங்கு மருத்துவர்களின் உதவியுடன் இனிமா கொடுத்து வயிற்றுக்குள் இருந்த கேப்சூல்கள் எடுக்கப்பட்டன. அவரது வயிற்றுக்குள் மொத்தம் 90 கேப்சூல்கள் எடுப்பதைக் கண்டு அதிகாரிகளே அதிர்ச்சியடைந்தனர். கைப்பற்றப்பட்ட கேப்சூல்களை அதிகாரிகள் உடைத்து பரிசோதித்த போது அதற்குள் விலை உயர்ந்த கொக்கைன் போதைப்பொருள் இருந்தது அம்பலமானது. மொத்தம் 1.24 கிலோ எடை கொண்ட அந்த கொக்கைனின் சர்வதேச மதிப்பு 14 கோடியே 20 லட்சம் ரூபாய் இருக்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதையடுத்து கென்ய பெண்ணை கைது செய்த விமான நிலைய அதிகாரிகள் தொடர்ந்து விசாரணை மேற்கொண்டனர். அதில் அவர் சர்வதேச போதைப்பொருள் கடத்தும் கும்பலில் கடத்தல் குருவியாக செயல்பட்டதும், ஏற்கனவே அவர் இந்தியாவில் மும்பை, டெல்லி உள்ளிட்ட இடங்களுக்கு வந்து சென்றதும் தெரிய வந்தது.
இதனிடையே தாய்லாந்து தலைநகர் பாங்காக்கில் இருந்து சென்னை வரும் விமானத்தில் போதைப் பொருள் கடத்தப்படுவதாக ரகசிய தகவல் கிடைத்துள்ளது. இதையடுத்து தாய்லாந்து விமானத்தில் வந்த பயணிகளை விமான நிலைய சுங்கத்துறை அதிகாரிகள் சோதனை செய்தனர். அப்போது போதைப் பொருள் கடத்தல் சோதனையில் ஈடுபடும் மோப்பநாயும் பயன்படுத்தப்பட்டது. அப்போது சென்னையைச் சேர்ந்த ஆண் பயணி ஒருவரின் பார்சலை மோப்பம் பிடித்த நாய் தரையில் அமர்ந்து கால்களால் தரையை கீறி சைகை காட்டியது. ஆனால் அட்டை பெட்டிக்குள் சாக்லேட் மற்றும் பதப்படுத்தப்பட்ட இறைச்சி இருப்பதால் நாய் குரைப்பதாக கூறி சமாளித்துள்ளார். அதை பொருட்படுத்தாத அதிகாரிகள் அவர் கொண்டு வந்த பார்சலை பிரித்து பார்த்துள்ளனர். அதில் 7 கோடியே 60 லட்சம் ரூபாய் மதிப்பிலான உயர்ரக கஞ்சா இருப்பது கண்டுபிடிக்கப்பட்டது. தொடர்ந்து 7.6 கிலோ கஞ்சாவை பறிமுதல் செய்த அதிகாரிகள் அதை கடத்தி வந்த நபரையும் கைது செய்துள்ளனர். சென்னை விமான நிலையத்தில் அடுத்தடுத்து 21 கோடியே 80 லட்சம் ரூபாய் மதிப்பிலான கொக்கைன் மற்றும் உயர்ரக கஞ்சா பறிமுதல் செய்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இருவேறு கடத்தல் வழக்கிலும் சம்பந்தப்பட்டவர்கள் சென்னையில் யாரிடம் கொக்கைன் மற்றும் கஞ்சா போதைப் பொருளை கொடுக்க வந்தனர், அவர்களை அனுப்பிய சர்வதேச போதைப் பொருள் கடத்தும் கும்பல்கள் எவை என்பது குறித்தும் தொடர்ந்து அதிகாரிகள் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.